யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. YRSK மண்டலம் பஜனை பாடல் 55, கடவுளை நேரில் கொண்டோம். கவிஞர் விசிறி சங்கர் ஐயா எழுதிய பாடல். துதியாரம் பக்கம் எண் 502. யோகிராம் சூரத்குமார் ராம் ராம் யோகிராம் சூரத்குமார், யோகிராம் சூரத்குமார் ராம் ராம் யோகிராம் சூரத்குமார், யோகிராம் சூரத்குமார் ராம் ராம் யோகிராம் சூரத்குமார், யோகிராம் சூரத்குமார் ராம் ராம் யோகிராம் சூரத்குமார். அண்ணாமலையோரம் துளங்கும் அற்புதம் ஒன்று கண்டோம், அண்ணாமலையோரம் துளங்கும் அற்புதம் ஒன்று கண்டோம். கண்ணால் பேசும் அந்த கருணை கடவுளை நேரில் கண்டோம், கண்ணால் பேசும் அந்த கருணை கடவுளை நேரில் கண்டோம். யோகிராம் சூரத்குமார் ராம் ராம் யோகிராம் சூரத்குமார், யோகிராம் சூரத்குமார் ராம் ராம் யோகிராம் சூரத்குமார். என்னிடம் முக்தி தரும் அருணையின் பெருமையை நாம் அறிவோம், என்னிடம் முக்தி தரும் அருணையின் பெருமையை நாம் அறிவோம். எண்ணத்தின் முதலாகும் இவனை ஈஸ்வர ஜோதி என்போம், எண்ணத்தின் முதலாகும் இவனை ஈஸ்வர ஜோதி என்போம். யோகிராம் சூரத்குமார் ராம் ராம் யோகிராம் சூரத்குமார், யோகிராம் சூரத்குமார் ராம் ராம் யோகிராம் சூரத்குமார். பிச்சை எடுப்பான் போல் இவன்தான் பேசி திரிந்திடுவான், பிச்சை எடுப்பான் போல் இவன்தான் பேசி திரிந்திடுவான். இச்சையெல்லாம் கறக்கும் பெரும் பிச்சைக்காரன் இவனாம், இச்சையெல்லாம் கறக்கும் பெரும் பிச்சைக்காரன் இவனாம். யோகிராம் சூரத்குமார் ராம் ராம் யோகிராம் சூரத்குமார், யோகிராம் சூரத்குமார் ராம் ராம் யோகிராம் சூரத்குமார். நாமமே ஆகி நின்றான் உயர் ராமமே யோகம் என்றான், நாமமே ஆகி நின்றான் உயர் ராமமே யோகம் என்றான். நாமத்தின் வலுவாலே இந்த நானிலம் காக்க வந்தான், நாமத்தின் வலுவாலே இந்த நானிலம் காக்க வந்தான். யோகிராம் சூரத்குமார் ராம் ராம் யோகிராம் சூரத்குமார், யோகிராம் சூரத்குமார் ராம் ராம் யோகிராம் சூரத்குமார், யோகிராம் சூரத்குமார் ராம் ராம் யோகிராம் சூரத்குமார். பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு ஜெய். ஓம்.